ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாய் உன்னிடம் சில நிமிடங்கள் பேச வேண்டும். என் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து என் வாக்கை கேட்கும் என் அன்பு பிள்ளையே, உன்னை மிகப்பெரிய ஆபத்தில் இருந்து மீட்டெடுக்க வந்த இந்த ஆதிபராசக்தியின் வாக்கை மனதை ஒருநிலைப்படுத்தி முழுமையாக கேள். பாதியில் விட்டு சென்று விட்டு நடப்பது தெரியாமல் பாதாளத்தில் பாதத்தை எடுத்து வைத்து விடாதே என் கண்மணியே. உன்னை விழுங்க காத்திருக்கும் அந்த திமிங்கலத்தின் வாயில் மாட்டிக்கொள்ளாதே என் அருமை பிள்ளையே. இந்த ஆதி பராசக்தியின் வாக்கை மதித்து கேட்கும் எந்த பிள்ளைக்கும் எந்த ஆபத்தையும் வரவழைத்து கை கட்டி நின்று வேடிக்கை பார்க்க மாட்டேன் இந்த ஆதி பராசக்தி. அன்பு தங்கமே, உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருந்த ஒரு காரியம் இடையே சற்று பொறுமையாக இருந்தது. ஆனால் மீண்டும் ஓய்வெடுத்தது போதும் என்று வேதாளம் மீண்டும் முருங்கை மரம் ஏற காத்திருக்கிறது. அதனால் தான் ஓடோடி வந்தேன் இந்த ஆதிபராசக்தி உன்னை காப்பாற்ற என் தங்கமே. எல்லாம் முடிந்து விட்டது, எல்லாம் போய்விட்டது என்று நினைத்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் சற்று ஓய்வெடுத்து முடித்தவுடன் திரும்பவும் முருங்கை மரம் ஏற காத்திருக்கும் இந்த வேதாளத்தை துரத்தத்தான் இன்று என் பிள்ளையை தேடி வந்தேன் நான். என் பிள்ளைக்கு ஆபத்தை வரவழைக்க காத்திருக்கும் இந்த வேதாளத்தை விட்டு வைப்பேனா நான்? அன்பு தங்கமே, வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அது வரும் போகும் என்று அலட்சியமாக இருந்து விடாமல் ஆபத்தை புரிந்து கொண்டு விழிப்புணர்வோடு இருந்தால் எதிலும் வெற்றி கண்டுவிடலாம். நீ எத்தனை பேர் உன் பாதத்தை இழுத்தாலும் நீ முன்னேறிக் கொண்டே செல்லலாம். அதை விட்டுவிட்டு அவனால் என்ன செய்ய முடியும், இவளால் என்ன செய்துவிட முடியும் என்ற அலட்சியம் வந்துவிட்டால் உன்னை இழுத்து குழியில் போட்டு விடுவார்கள் என் தங்கமே. அன்பு பிள்ளையே, வாழ்க்கை மிகவும் முக்கியம். வாழும் காலம் குறுகியதாக இருந்தாலும் அந்த வாழும் காலத்தை உருப்படியாக்கி உன் சந்ததிக்கு நல்லதை செய்துவிட்டு உன் பெயரை புகழும்படி நாலு நல்லதை சேர்த்து வைத்துவிட்டு உன் வாழ்க்கையை கடந்து வர வேண்டும். தங்கமே, உன்னால் பிறர் சிரிக்க வேண்டும், ஆனால் உன்னை பார்த்து பிறர் சிரிக்க கூடாது. அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடாது. என்னை நம்பியிருக்கும் என் பிள்ளைகள் 4 பேருக்கு நல்லதை செய்து புண்ணியத்தை தேடிக்கொள்வார்களே தவிர பாவத்தை தேடிச் செல்ல மாட்டார்கள் என்பது எனக்கு தெரியும். அதனால்தான் ஒவ்வொரு ஆபத்திலும் இருந்தும் என் பிள்ளைகளை காப்பாற்றி வருகிறேன் நான். அன்பு பிள்ளையே, இன்றும் இந்த வேதாளத்திடமிருந்து உன்னை காப்பாற்றி விட்டேன். மீண்டும் முருங்கை மரம் ஏறி உன்னை படாத பாடுகளை தொடர வைக்க வேண்டும் என்று எண்ணியிருந்த இந்த வேதாளத்தை நான் இப்போது அழித்து விட்டேன். எதிலிருந்து உன்னை காப்பாற்றினேன் என்பதை நாளை நீ புரிந்து கொள்வாய். உன்னை காப்பாற்றிய உன் அன்னையை வெறும் கையோடு அனுப்பாமல் உன் மனதார விருப்பப்பட்டு காணிக்கை கொடு. ஏற்றுக்கொள்கிறேன். உன் வாழ்வில் மாற்றத்தை நாளை கட்டாயம் காண்பாய். ஓம் ஆதிபராசக்தியே போற்றி. நன்றி.